வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த லக்ஷ்மி தெய்வத்தை வந்து எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கோன்ட்டு. அண்ட் அது இல்லாமல் நம்ம பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாமி விஷயத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக காட்டுவோம். முக்கியமாக நம்ம கையால் நம்ம அலங்காரம் பண்ணி வழிபடுறோன்னா அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ வரலட்சுமி நோம்புக்காக இந்த அலங்காரத்தை எப்படி பண்ணலான்ற வீடியோவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நாங்கள் லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோ, அதாவது Varalakshmi dolls face and Varalakshmi விரதத்துக்கு என்னென்ன அலங்கார பொருட்கள் நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம், இந்த ரெண்டு வீடியோ வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிறைய எங்ககிட்ட ஆர்டர்ஸும் ப்ளேஸ் பண்ணீங்க. நாங்கள் உங்ககிட்ட காமிச்ச நிறைய பொருள் வந்து சோல்ட் அவுட்டும் ஆயிடுச்சு. அண்ட் அது இல்லாமல் நாங்கள் நிறைய அப்கிரேடேஷன் கொண்டுட்டு வந்திருக்கோம். லைக் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ஃபேஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ கலெக்ஷன் தான். அது இல்லாமல் டால்ஸில் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அண்டு கை காலில் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அந்த வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அடுத்தடுத்த வீடியோவில். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அலங்காரம் பண்ணி வச்ச சிலையாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கலச சொம்பு இருக்கும். இந்த கலச சொம்புல வந்து சில பேர் தண்ணி ஊற்றுவாங்க, சில பேர் அரிசி, அவங்களுக்கு சில சம்பிரதாயம்லாம் இருக்கும், அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இதுக்கு மேலே மா மா இலைகளை வச்சு தேங்காய் வைப்பாங்க. ஸோ நம்மக்கிட்ட அதெல்லாம் இல்லை இல்லை இப்போ நாங்கள் வந்து சிம்பிளாக இது பண்ணுறோம். இப்போ இந்த ஃபேஸை வந்து நீங்கள் தேங்காய் வச்சதுக்கு அப்புறமா இப்படி கட்டணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த ஃபேஸ் வாங்குறீங்களோ அந்த ஃபேஸில் வந்து உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். இந்த மாதிரி கயிறு யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பின்னாடி இந்த தேங்காயில் கரெக்டாக வச்சு கட்டிக்கணும், ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர். ஓகே, இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸை வந்து நீங்கள் டைட்டாக கட்டிடணும். அதுக்கப்புறம் முதல்ல முக அலங்காரத்தை பார்த்துடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு மேலேயே வந்து கிரீடம் வைப்பாங்க. நாங்கள் வந்து நாங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப மினிமலான ஜுவல்ஸை வச்சு தான் நாங்கள் அலங்காரம் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் வந்து கிரீடம் வைக்க போகிறதுல கிரீடம்க்கு பதில் இந்த மாதிரி சூரியகலா சந்திரகலான்னு சொல்லுவாங்க, அதை தான் நாங்கள் வந்து இப்போ வைக்க போகிறோம். இது வந்து நிறைய சைஸ் வெரைட்டிஸில் இருக்குது, நிறைய கலர் ஆப்ஷன்ஸில் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு சூரியகலா சந்திரகலா மட்டும் வேணும்னு கேட்குறீங்க. அப்படி கேட்காம சைஸ் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். ஒன் இன்ச்சில் வேணுமா, டூ இன்ச்சில் வேணுமான்னு சைஸ் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து வேக்ஸுன்னு சொல்லுவாங்க. வேக்ஸு இல்லைனா வந்து டபுள் சைட் டேப்பும் வச்சுக்கலாம். ஆனால் வேக்ஸ் தான் வந்து எப்பயுமே பெஸ்ட். அந்த வேக்ஸ் வச்சு இப்போ வந்து நம்ம இப்போ இதை வந்து இங்கே வைக்க போகிறோம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு வந்து பொட்டு. பொட்டு வந்து நான் இப்போ வந்து இந்த வாட்டி திலகம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட திலகம் ஷேப் இருக்குது, ரவுண்ட் ஷேப் இருக்குது, எது வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சைஸ் தான். இப்போ இந்த ஃபேஸ்க்கு வந்து நான் ஒரு டுவெண்ட்டி எம்எம் எடுத்திருக்கேன், கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல இந்த உங்கள் ஃபேஸ், உங்ககிட்ட எந்த ஃபேஸ் இருக்கோ அந்த ஃபேஸோட நெத்தி அளந்துக்கிட்டு அதில் வந்து எனக்கு டுவெண்ட்டி எம்எம் வேணும், டென் எம்எம் வேணும், தேர்ட்டி எம்எம் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த திலகத்தை வந்து நம்ம இப்போ வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்க்கு இந்த திலகம் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து அம்மனுக்கு வந்து நான் புல்லாக்கு போட போகிறேன். இன்றைக்கி வந்து நான் இதை தான் வந்து அம்மனுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நம்ம எப்படின்னா நான் ஆல்ரெடி வேக்ஸ் சொன்னல, இந்த வேக்ஸ் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் அப்படியே இப்படி வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து கம்பல். ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறைய மாடலில் இருக்குது. நான் வந்து ஒரு ஜிமிக்கி மாடலில் இந்த வாட்டி எடுத்திருக்கேன். நம்மளுக்கு வந்து காதில் கர்ண பதக்கம்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸில் இருக்குது, எல்லா சாமிக்குமே அவைலபிளாக இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த சைஸ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஸோ இதுலேயும் பின்னாடி நம்ம வேக்ஸ் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஓகே, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோம். சூரியகலா, சந்திரகலா, திலகம், புல்லாக்கு, கம்பல், அவ்வளோதான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் நம்ம எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ கண்ணுக்கு வந்து கண் மலர் வைப்பாங்க, அதையும் நம்ம பண்ணிக்கலாம். இந்த சைடு ஒரு மூக்குத்தி வச்சுக்கலாம். அண்ட் வந்து இங்கெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டோன் வச்சு டெக்கர் பண்ணிக்கலாம். நெத்தி சுட்டியே வந்து இந்த டைப்பில் இருக்குது, இல்லை இப்படி மேலே வைக்கிற டைப் இருக்குது, அதையும் நீங்கள் வாங்கி பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். நமக்கு எப்படி அலங்காரம் பண்ண தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு சிம்பிளாக நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நான் கிரீடம் வைக்க போகிறதில்ல, அம்மனுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்ச் வைக்க போகிறோம். ஸோ இந்த ஆர்ச் வந்து அப்படியே இப்படி டேரெக்டாக வச்சிடலாம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து ஆரம் அண்ட் நெக்லஸ் போட போகிறோம். ஸோ இதுவுமே உங்கள் டால் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி எனக்கு இந்த ஹைட்டில் வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் வந்து different models and different colours colour options வந்து சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜுவல்ஸுன்றது சேம் டிசைன் எப்பயுமே இருக்காது. ஒவ்வொரு வாட்டியும் எங்ககிட்ட புது ஸ்டாக் வர வர நியூ டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கின அதே மாடல் வந்து எனக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ நீங்கள் பெட்டர் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அலங்காரம் பண்ணுறப்ப எனக்கு இந்த சைஸில் வந்து ஆரம் வேணும், இந்த சைஸில் நெக்லஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து different designs and different colours வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே மெஷர்மெண்ட் தாங்க முக்கியம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஜுவல்ஸ் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு முதல்ல நீங்கள் சென்ட் பண்ண வேண்டியது மெஷர்மெண்ட். எனக்கு வந்து திலகம் இந்த சைஸில் வேணும், சூரியகலா சந்திரகலா இந்த சைஸில் வேணும். கிரீடம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சாமி ஃபேஸோட எட்டு, இதான் எட்டு, இதோட ஃப்ரண்ட் பொசிஷனில் இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் எவ்வளோ மெஷர்மெண்ட் வருதோ, இன்ச்சில் இருக்கட்டும் சென்டிமீட்டரில் இருக்கட்டும், அதை வந்து ஒரு நூலில் அளந்துட்டு அதுக்கப்புறமா அந்த நூலில் இருந்து ஒரு ஸ்கேலில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட் எக்ஸாக்டாக தெரிஞ்சிடும். அதை சென்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பர்ஃபெக்டாக கிரீடம் வந்து வாங்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த புல்லாக்கா இருக்கட்டும், கம்பலாக இருக்கட்டும், ஆரமாக இருக்கட்டும், ஒட்டியானமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அளவு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கலெக்ஷன் சென்ட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி ஒட்டியானம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து கயிறு வச்சு நல்லா இறுக்கமாக கட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆரம், நெக்லஸ், இன்னும் கழுத்து ஒட்டெல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லா அலங்காரம் முடிச்சுட்டு தான் நம்ம வந்து சாமிக்கு வந்து தீபாரதனை காமிச்சிட்டு தாலி மாதிரி எதுனா ஒன்று கட்டுவோம். ஸோ நம்ம எல்லாத்தையும் இப்போ முடிச்சிடலாம். இந்த மாதிரி கோல்டு கோட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அஷ்டம் அண்டு பாதம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரெடிமேட் வெர்ஷன் தான் நான் கொண்டுட்டு வந்திருக்கேன். அப்படியே நீங்கள் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதில் நம்மக்கிட்ட ஸ்டோன்லேயும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க சைஸ் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டோன் அண்ட் கோல்ட் கோட்டிங் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி நீங்கள் காம்போ செட்டு வாங்கி அழகாக இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் அங்கே பார்க்குறதுக்கு இப்போவே. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஜடபில்ல ரெடிமேடாக அவைலபிளாக இருக்குது. இதை வாங்கி நீங்கள் அழகாக வந்து சாமிக்கு இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு பின்னாடி வந்து ஒரு கயிறு இருந்தால் அழகாக இப்படி கட்டிடுங்க. நம்ம பூ வச்சு அலங்காரம் பண்ணணுன்றது நீடே கிடையாது. இந்த மாதிரி அழகாக ரெடி ஆயிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாமிக்கு சைடில் வாகமாலை வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி அழகாக நீங்கள் வாகமாலை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கயிறு இருக்குது. நீங்கள் பின்னாடி வச்சு கட்டிட்டு இந்த இடத்தையும் இங்கேயும் கூட நீங்கள் வேணும்னா கட்டிக்கலாம் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறதுக்காக. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட முறையில் தாலியை வந்து நீங்கள் கோர்த்துட்டு பின்னாடி வந்து அம்மனுக்கு கட்டிட்டீங்கன்னா அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கிராண்டியராக உங்கள் வரலட்சுமி தெய்வம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக பூ மாலை வந்து போடுவீங்க. இல்லை நம்மக்கிட்ட ரெடிமேட் ஃப்ளவரும் இருக்கும், அதையும் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக அழகாக உங்கள் வரலட்சுமி தேவி வந்து ரெடி ஆயிட்டாங்க. இதில் வந்து நீங்கள் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணணுன்றது நீட் கிடையாது. அண்ட் இவ்வளோ கம்மியான பொருளை வச்சும் நீங்கள் அலங்காரம் பண்ணணுன்றது நீட் கிடையாது. முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம் தான். நாங்கள் வந்து இந்த இன்னைக்கு இந்த வீடியோவில் பதினாறு இன்ச்சு டாலுக்கு வந்து இந்த அலங்காரம் வந்து பண்ணி காமிச்சிருக்கோம். அண்ட் இந்த ஃபேஸ் வந்து ஃபைபர் ஃபேஸ் நமக்கு புதுசாக வந்திருக்கு. இது வேணுன்றவங்களும் சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் வந்து எவ்வளோ ரேட்டுன்றது நாங்கள் சொல்லலை, ஏன்னா இது வந்து புதுசாக வந்திருக்க மாடல். இந்த ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one five one two rupees வருது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த டால்க்கு வந்து நான் ஆல்ரெடி ரேட் சொல்லியிருப்பேன். தெரியாதவங்க எங்களோட ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் இதில் இருக்க எல்லா ஜுவல்ஸ் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ்க்கு வந்து ரேட் சொல்ல முடியாது. Because ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டு. அண்ட் உங்கள் சாமிக்கு வந்து கரெக்டாக இந்த ஜுவல்ஸ் வந்து எக்ஸாக்டாக மேட்ச் ஆகாது.
சாமியோட மெஷர்மெண்ட்டை சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து டிசைன்ஸ் அனுப்புவோம். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வாகமாலை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நைன் இன்ச்லேருந்து டூ ஃபீட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த எத்தனை இன்ச் வேணும்னு நீங்கள் எங்களுக்கு மெஸ் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நைன் இன்ச் ஹைட் இருக்காங்க, ஃபோர் இன்ச் வித் இருக்காங்க. அண்ட் இந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் ஃபேஸ். இந்த ஃபேஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா thousand five hundred and twelve rupees வருது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சிம்பிளாக எலிகெண்ட்டாக கிராண்டியராக நம்ம இந்த லுக்கை வந்து ரெடி பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் ரொம்ப சின்ன சாமிக்கு வந்து நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Stay tune, bye.